Hi friends, welcome to Rasathi kitchen. இன்றைக்கு ஒரு கார்த்திகை தீப பலகாரம் தான் செய்து காட்ட போகிறேன். இது குயிக்காகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அந்த பலகாரத்தை ரவையும் கோதுமாவும் வச்சு தான் செய்ய போகிறேன். ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் செய்து முடிச்சிடலாம். ஒரு அவசர பலகாரம்னு சொல்லலாம், ஆனால் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பலகாரம் செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை எடுத்திருக்கிறேன். கோதுமை அந்த கப்பால் 2 கப் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் 2 கப் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு அரை கப் அரிசிமா எடுத்திருக்கிறேன். விரும்பினா அந்த அரிசிமா போடலாம், இல்லாட்டி விடலாம். அடுத்தது ரவை எடுத்திருக்கிறேன். ரவை வந்து 1 கப் எடுத்திருக்கிறேன். 2 கப் கோதுமாக்கு அரை கப் அரிசிமா, 1 கப் வறுக்காத ரவை எடுத்திருக்கிறேன். வறுத்த அரிசிமா, வறுக்காத ரவை, வறுக்காத கோதுமைமா, இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். அதுக்கு இதோட சேர்க்க வேண்டிய பொருட்களையும் இப்போ காட்டுறேன். அதோட சீனி சேர்க்க வேணும். நான் சீனி அரை கப் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு சீனி கூட இனிப்பாக வேணுமெண்டா 1 கப் போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சம் பவுடராக சீனியாக இருந்தால் குயிக்காக கரைஞ்சிரும். பவுடராக எடுத்துக்கொள்ளுங்க சீனியை. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக பேக்கிங் பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, இவ்வளவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் நல்லா திக் கோகோனட் மில்க் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நார்மல் ஃப்ரெஷ் மில்க்கும் பாவிக்கலாம். அது கொஞ்சம் போமாக்கி எடுத்துருக்கணும். இளம் சூடாக எடுத்துருக்கேன். இளம் சூடாக விட்டிங்கன்னா கொஞ்சம் குயிக்காக மாவெல்லாம் செட்டில் ஆகும், ஒரு பொங்கி வரும். அதுக்காக ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். நல்லா திக் கோகோனட் மில்க் கொஞ்சம் போமாக, அதாவது இளம் சூடாக எடுத்துருக்கிறேன். ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரே அடியாக ஊற்றாதீங்க, அளவை பார்த்து பார்த்து ஊற்றி கொள்ளுங்க. 600 ml milk எடுத்தேன்னா அது அப்படியே சரியாக இருந்துச்சு எனக்கு. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, நல்லா கரைச்சி எடுத்துட்டு இந்த அளவுக்கு இருக்க வேணும். பாத்தீங்கன்னா தெரியும், தோசை பருவத்துக்கு இருக்க வேணுமா. ஆகையும் திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து ஒரு 15 மினிட்ஸோ இல்லாட்டி ஹாஃப் அன் ஹவரோ மூடி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ எல்லாம் செட்டில் ஆகும் மூடி. இப்போ ஒரு 15 மினிட்ஸுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாம் செட்டில் ஆகி ரவையெல்லாம் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காக வந்துட்டுது. இப்போ இந்த அளவு உங்களுக்கு ஓகே இருக்கும். இந்த பதம் தான் நமக்கு தேவை. இப்போ கரைச்ச மாவை இப்போ பொரிச்செடுக்க வேணும். நல்லா Paniyaram மாதிரி பொரிச்செடுக்க வேணும். நல்லா அடுப்பில் சட்டியை வச்சு நல்லா ஆயில் சூடாக வேணும். சூடாகினதுக்கு பிறகு ஹீட்டை வந்து மீடியத்துக்கும் லோவுக்கும் இடையில வச்சுக்கொள்ளுங்க, இல்லாட்டி கருகிரும் palakaram. இது Paniyaram என்றும் சொல்லலாம், palakaram என்றும் சொல்லலாம். இனிப்பு palakaram, இனிப்பு Paniyaram அப்படி சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு பேர் வச்சு சொல்லுவாங்க. அப்பம்னு சொல்லுவாங்க சில இடங்களில். இப்படி நான் நாலாக ஊற்றிருக்கிறேன், நீங்கள் ஒன்றொண்டாவும் ஊற்றி எடுக்கலாம். நீங்கள் புதுசாக ரை பண்ணுறீங்கன்னா ஒத்த ஒத்தையாக ஊற்றி எடுக்க, அதாவது ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், நல்லா பொங்கி வரும். இப்படி ஊற்றி இருக்கிறது நல்லா நம்ம பேக்கிங் பவுடர் போட்ட வடிவாக அப்படி பொங்கி வரும். நல்லா பூரி மாதிரி பொங்கி வரும் இந்த Paniyaram. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. உள்ளுக்கு சரியான சாஃப்டாக சரியாக பூரி மாதிரி வந்தது இந்த palakaram. அப்படியே ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு வடிவான ஒரு கலரில் எடுத்தீங்கன்னா சரி, ஒரு லைட் ப்ரௌனோ இல்லாட்டி ஒரு ஜெல்லோ கலர்லேயோ அப்படி வரும். கொஞ்சம் இடைக்கிட ஒன்று ரெண்டு ஓட்டையும் விழுந்து கொள்ளும், அதை பயப்படாதீங்க. அது சில பலகாரங்கள் ஓட்டை விழும், சில பலகாரங்கள் சரியாக வரும். ஆனால் ஓட்டை விழுந்தாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். சில பலகாரங்கள் அப்படி வாரது. பார்த்தீங்கன்னா இந்த கலரு தான் நான் எடுக்க போகிறேன். இதுதான் பதம். இதில் அப்படி எல்லா பலகாரங்களையும் சுட்டுட்டு காட்டுறேன். இந்த palakaram அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ்லேயே அட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான உண்டு. ஈஸிக்காக தான் அந்த பலகாரத்தை எடுத்து போட்டு நான் உங்களுக்கு. சாஃப்டாக இருக்கும் சரியான. பாருங்கள், பிச்சு காட்டுறேன். உள்ளுக்கும் அப்படியே சரியாக பூரி மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.